Hi friends, welcome to Venis Treats Tamil. வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது பொங்கல் சீரீஸில் ஒரு சேவரி ரெசிபி murukku. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கணும். கூடவே காரத்துக்கு தேவையான வரமிளகாயை ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் பாதி வரமிளகாய் யூஸ் பண்ணுறேன், பாதி காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணுறேன் கலருக்காக. இது நெக்ஸ்ட் டே அரிசி நல்லா 8 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா இன்னொரு 2 டைம் வாஷ் பண்ணிட்டு கிரைண்டரில் போட்டுக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்ச வரமிளகாயும் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். தரி தரியாக இருந்துச்சுன்னா murukku புளிய வராது, அச்சில் வந்து மாட்டிக்கும் இடையில. நான் கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியில் செய்கிறதுனால 2 பேட்சாக போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். மாவு நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான உப்பு சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கிரைண்டரை ஓட விட்டுட்டு நம்ம அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அரிசியை கிரைண்டரில் போட்டு அரையிற கேப்பில் நம்ம பொட்டுக்கடலையை பொடிச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். அரைச்சிட்டு நம்ம வந்து சலிச்சு எடுத்துடணும். பொட்டுக்கடலையில் திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும் murukku சுடும்போது. அதனால் நம்ம நல்லா சலிச்சு நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வாங்க murukku செய்யறதுக்கு தேவையான Ingredients என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். அரிசி மாவு நல்லா நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன். பொட்டுக்கடலை மாவு, murukku சுட தேவையான எண்ணெய், கருப்பு எள்ளு, கொஞ்சமாக எண்ணெயை காய்ச்சி வச்சிருக்கேன் murukku மாவில் விட. மாவாட்டி எடுத்தக்கப்புறம் கிரைண்டரில் ஒட்டிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கருப்பு எள்ளை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய தூசி இருக்கும். முடிஞ்சால் வாஷ் பண்ணிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு எடுத்திருக்க இன்க்ரீடியன்ஸோட அளவு சொல்கிறேன். 1.5 கிலோ புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது நார்மலாக இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுற அரிசி. மாவரிசினே கேட்டு வாங்குங்க. அப்போதான் முறுக்கோட குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். இல்லைன்னா murukku வந்து நம்மளுக்கு கம்மியான அளவில் தான் கிடைக்கும். 1.5 கிலோ அரிசிக்கு 1 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை பொடிச்சு சேர்த்துக்கணும். வாங்க murukku மாவு பிசைஞ்சிடலாம். நம்ம அரைச்ச அரிசி மாவில் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே எள்ளு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் ஈவனாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பல்க் குவான்டிட்டியாக இருக்கிறதுனால எப்பயுமே முறுக்குக்கு அப்பா தான் மாவு பிசைஞ்சு கொடுப்பாரு. அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் நல்லா ஒன்று சேர்ற மாதிரி மிக்ஸ் ஆகணும். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் கொஞ்சமாக எண்ணெயை வந்து சூடுபடுத்தி சூடான எண்ணெயை இதில் சேர்த்துக்கணும். எண்ணெயும் சேர்த்துக்கலாம், நீங்கள் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் டால்டா சேர்த்துப்பாங்க, அதுக்கு பதில் நம்ம வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெயை காய்ச்சி சேர்த்துக்கலாம். murukku நல்லா பொறு பொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். சூடான எண்ணெய் சேர்க்கறதுனால பிசையும் போது கவனமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான மாவை மட்டும் எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ட்ரை ஆகாமல் இருக்கும்.
நம்ம murukku சுட்டுடலாம். நல்ல கனமான வாணலியில் நான் 1.5 லிட்டர் ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எப்பயும் போல் நம்ம விநாயகரை கும்பிட்டுட்டு பலகாரம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து விநாயகருக்கு வச்சிடலாம். 1.5 லிட்டர் எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால காயறக்கு டைம் எடுக்கும். அந்த கேப்பில் நம்ம வந்து murukku அச்செல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். அச்செல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒட்டாமல் இருக்கும். murukku மாவை வந்து கொஞ்சமாக எடுத்து அச்சில் போட்டுட்டு மீதி மாவை வந்து ஒரு துணியோ ஒரு பிளேட்டோ போட்டு கவர் பண்ணிக்கோங்க. ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து புளியருக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ அச்சில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டவல் விரிச்சு அதில் வந்து நம்ம வந்து முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளுக்கு வந்து எடுத்து எண்ணெயில போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெருசாகவும் சுத்தக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் சுத்தக்கூடாது. 2 தடவை தான் ரொட்டேட் பண்ணணும். அந்த சைஸ்க்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஒரு முறுக்கா எடுத்து நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். முறுக்கை வந்து எண்ணெயில போட்டதுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து திருப்பி போட்டுட்டு சலசலப்பு அடங்குனதும் எண்ணெயிலிருந்து எடுத்துட வேண்டியதுதான். முறுக்கை வந்து கரண்டி போட்டு கலந்து விடாம இந்த வந்து மைகோதி வச்சு திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ வந்து murukku வந்து உடையாது. முறுக்கை வந்து எண்ணெயிலிருந்து எடுத்துட்டு எக்ஸஸ் ஆயிலை வந்து ட்ரெயின் பண்றதுக்காக ஒரு கண்ணுள்ள பாத்திரமோ ஒரு கண்ணுள்ள கரண்டியோ போட்டு நீங்க எக்ஸஸ் ஆயிலை ட்ரெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய பராத்தட்டுல வச்சுக்கோங்க. இதே மாதிரி மாவு தீர்ற வரைக்கும் நம்ம பேட்ச் பேட்சா போட்டு எடுத்துக்கலாம். என்னதான் நம்ம மூடி வச்சாலும் டைம் ஆக டைம் ஆக மாவு வந்து கொஞ்சம் இறுக தான் செய்யும். கொஞ்சம் இறுகிருச்சு அப்படின்னா லைட்டா வந்து தண்ணி மட்டும் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சு பிசைஞ்சிட்டு மறுபடியும் நீங்க வந்து ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து நான் ரிப்பன் பக்கோடாக்கான அச்சை போட்டு ribbon pakoda போட்டு எடுத்துக்க போறேன். ribbon pakoda வந்து டைரக்டா நம்ம வந்து எண்ணெயிலே புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஷேப்புள்ள பிளேட்டை மட்டும் மாத்திட்டு அந்த அச்சுல வந்து கொஞ்சமா மாவு எடுத்துட்டு மறுபடியும் டைரக்டா வந்து எண்ணெயிலே புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே இடத்துல புளியாம சுத்தி சுத்தி மாவை புழிஞ்சு விடுங்க. ஒரே இடத்துல மேல மேல புளிய புளிய அது வந்து ரொம்ப கெட்டியாகி அந்த இடத்துல வேகவே வேகாது. கிறிஸ்பியா வேணும் அப்படின்னா பரத்தி விட்ட மாதிரி புளியணும். இப்போ சலசலப்பு அடங்கினதும் நம்ம வந்து எண்ணெயில இருந்து வடிகட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான், ribbon pakoda ரெடி. இது அப்படியே நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் சிக்குவாடை வராது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்குறேன். பாய்.